உதயசூரியனின் கதிர்கள் நாட்டின் நம்பிக்கைக்குரிய விவசாயிகளின் பேரார்வம். தன் குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்க, தன் நிலத்தில் தங்கத்தை வளர்க்க, தலைமுறை தலைமுறையாக அதற்கு உறுதுணையாக இருக்கிறாள் தங்கம் போன்ற சோனாலிகா. இது இந்தியாவின் பெருமையான சோனாலிகா டிராக்டர்ஸ் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சில விஷயங்கள் பற்றிய கதை.
மடினா, ஹேய்! சரி, கிராமத்துக்கு வந்த பிறகு எப்படி ஃபீல் பண்றீங்க?
London is world class. ஓ, இது லண்டன்ல இருந்து தான் வந்திருக்கணும்.
இது சோனாலிகா டிராக்டர், இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது, உலகளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
உண்மையாவா?
வா, இந்தியாவின் பெருமையை காட்டுறேன்.
ஓகே மெடினா, உங்க லண்டன்ல 2 நிமிஷத்துல என்ன செய்ய முடியும்? 2 நிமிஷத்துலயா? 2 நிமிஷத்துல லண்டன்ல மேகி மட்டும் தான் தயாரிக்க முடியும்.
sonalika 2 நிமிடத்துல மேம்பட்ட தொழில்நுட்பத்தின் புதிய டிராக்டரை வெளியிடுகிறது.
2 நிமிஷத்துலயா? இம்பாசிபிள், இம்பாசிபிள்.
சோனாலிகாவுக்கு எல்லாம் பாசிபிள்.
எப்படி?
இது ஒரு சினிமா டயலாக் போல தெரியுதே. இல்ல மேடி பாய், sonalika தனது சமீபத்திய தொழில்நுட்பத்தின் மந்திரத்தை பயன்படுத்தியுள்ளது.
மந்திரமா? எப்படி? எப்படி?
டிராக்டரோட தயாரிப்புல engine, gear, transmission, hydraulic, sheet metal பாகங்கள் என டிராக்டரின் ஒவ்வொரு பகுதியும் இந்த பிளாட்டில் தயாரிக்கப்படுகிறது. Robotic paint shop, robotic gear shop, robotic laser cutting, அப்புறம் ரோபாட்டிக் வெல்டிங் போன்ற நவீன ரோபாட்டிக் செயல்பாடுகள் இங்கே பயன்படுத்தப்படுகின்றன. இதனால ஒவ்வொரு பாகத்தின் தரத்திலும் 100% கவனம் செலுத்தப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு சோனாலிகா டிராக்டரும் ஒவ்வொரு கடுமையான சோதனையை கடந்து செல்கிறது. இதற்கு பின்னால் உலகத்தரம் வாய்ந்த R&D பொறியாளர்களின் பெரிய டீம் உள்ளது. அவர்கள் 20க்கும் மேற்பட்ட செல்ஃப் மேட் டெக்னாலஜியை கண்டுபிடித்துள்ளனர். இது மட்டும் இல்ல, சோனாலிகாவிடம் 1000க்கும் மேற்பட்ட tractor ஆப்ஷன் உள்ளன.
அப்படியா?
லண்டன்ல இந்த வகை கார்கள் கூட இருக்காது. சோனாலிகா இந்தியாவின் நம்பர் 1 tractor ஏற்றுமதி பிராண்ட் ஆகும். ஆனா அது ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டால்
ஹா மேடினா,
அது எப்படி நடக்கும்? இது யூரோப்புக்கு டிரான்ஸ்போர்ட் பண்றது மட்டும் இல்ல, இது UK, Spain, Romania, Hungary, Turkey, America, Africa என ஐரோப்பாவின் அனைத்து நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுது. சோனாலிகா மற்ற tractor பிராண்டுகளை விட பெரிய வித்தியாசத்தில் முன்னிலை உள்ளது. மேலும் சோனாலிகாக்கு உலகம் முழுவதும் 15 லட்சத்திற்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க.
ஏ ஹரி, இந்த சோனாலிகா ரோபாட்டிக் பிளேட்ல
டீ கூட ரோபோக்களால வழங்கப்படுமோ?
ஏய்,
நீ டீயை பற்றி கவலைப்படாத மேடி பாய், ஏனென்றால் சோனாலிகாவும் அதன் வாடிக்கையாளர்கள் கவனிப்பதில் நம்பர் 1.
நம்பர் 1. ஓஹே ஓஹே.
பார், sonalika tractor 2 நிமிஷத்துல தயார் செஞ்சது. சரியா?
2 நிமிஷத்துல. வாவ்!
<laughs> பார் மேடினா, உலகின் மிகப்பெரிய ஹெவி டியூட்டி tractor ரேஞ்ச்.
நானும் ஹெவி டியூட்டி தான்.
நீ ஹெவியாவே இருக்க. ஹெவி டியூட்டினா சக்தி, வலிமை. அதன் பிரிவில் அது மிகப்பெரிய என்ஜின், சிறந்த ஃபியூவல் கம்ப்ரஷன், அதாவது சிறந்த ஃபியூவல் எஃபிஷியன்சி, வேகமான மல்டி ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன், மிகவும் மேம்பட்ட 5G hydraulics. மேலும் என்ஜினிலிருந்து முழு சக்தியும் ஹைட்ராலிக்ஸை அடையும் வகையில் ஒவ்வொரு பகுதியும் உகந்ததாக உள்ளது. அதாவது மூச்சு விடாமல் வேலை செய்யும் திறன், ஒரு பெரிய அளவு கருவியை இழுக்கும் சக்தி. இதை பத்தி யோசிச்சு கூட பார்க்க முடியலன்னு நினைக்கிறேன். எனவே இதுதான் சோனாலிகா டிராக்டர்ல முற்றிலும் சிறப்பானதாக மாற்ற அம்சங்கள். மிகவும் சிறப்பு வாய்ந்த நம்பர் 1 கனரக tractor. எனில் அது சோனாலிகா டைகர் ஐரோப்பாவில் வடிவமைக்கப்பட்டது. 26 HP முதல் 75 HP CRTS என்ஜினுடன் பல ஸ்பீட் ஆப்ஷன் மற்றும் மேம்பட்ட 5G hydraulics. Sikandar DLX of India favourite. குறைந்த டீசலில் அதிகபட்ச சக்தி மற்றும் வேகம். ராஜஸ்தான் மண்ணின் மகாராஜா. 5G hydraulic 140 அமைப்புகளுடன் அல்லது மகாராஷ்டிராவின் சத்ரபதி அதிக முறுக்கு அதிக ஆற்றல் இயந்திரம் மகாராஷ்டிராவின் கடினமான நிலப்பரப்புக்கு அல்லது தெலுங்கானாவின் மகாபலி கொழுக்கட்டை ஸ்பெஷல்.
இது ரேஞ்சா இல்ல ஹெவி டியூட்டி ராணுவமா?
நீங்க சொல்வது சரிதான் மேடி பாய், இது ராணுவம். நாட்டின் ஒவ்வொரு மண்ணுக்காகவும் தயாரிக்கப்பட்டது. விவசாயியின் உண்மையான பலம் Sonalika tractor.
அதையும் செயல்படுத்தவா? Means total solution.
நீங்க சொல்வதை போலவே அண்ணா, எனது எல்லா பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு.
<laughs>
இதேபோல் சோனாலிகா அக்ரோ சொல்யூஷன்ஸ் இந்தியாவின் முன்னணி வேளாண் கருவிகள் உற்பத்தி நிறுவனமாகும். கனரக விவசாயி கருவிகளின் பரந்த அளவிலான 70க்கும் மேற்பட்ட கருவிகள். மேடி பாய். மெடினா, போகலாம்.
ஹரி,
நான் கொஞ்ச நேரம் லண்டனையே மறந்துட்டேன்.
உலகின் நம்பர் 1 ஒருங்கிணைந்த tractor உற்பத்தி ஆலை ரோபோ இயக்கத்தின் மூலம் ஒவ்வொரு 2 நிமிடங்களுக்கும் ஒரு புதிய tractor தயாராக உள்ளது. நம்பர் 1 கனரக tractor வரம்பு, நம்பர் 1 tractor ஏற்றுமதி பிராண்ட்.
மேலும் 15 லட்சம் உலகளாவிய கஸ்டமர்ஸ். கண்டிப்பா.
ஓ,
வாங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
இப்ப எங்க?
மேகி சாப்பிட. அட, இந்த நேரத்துல ஒரு புதிய sonalika tractor தயாரிக்கப்பட்டுரும். <laughs>
Sonalikatractor है ताकत की पहचान।